அன்பான மகர ராசி நேயர்களே தட்சிணாயன காலம் உத்தராயண காலத்தை பத்தி பேசிட்டு வரோம் நீங்க ஒவ்வொரு ராசியை பத்தி போடும்போது எப்ப இவர் மகர ராசியை பத்தி போடுவார் அப்படின்னு எதிர்பார்ப்பு கூட இருந்திருப்பீங்க எதிர்பார்ப்பே இல்லாமல் இருப்பவர்களையும் எதிர்பார்க்க வைக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த தட்சிணாயன காலம் ஏற்படுத்துகிறது இவ்வளவுதான் உத்தராயண காலங்கிறது தை மாதத்திலிருந்து ஆணி மாதம் வரை ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரை தட்சிணாயன காலம் இந்த தட்சிணாயன காலத்துல நம்ம நிறைய நெறிமுறைகளை வகுத்து கொண்டு உண்மையிலேயே நமக்குள்ள மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை விதித்து கொண்டு வாழக்கூடிய நேரம் அதுல ரொம்ப முக்கியம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எதிர்பார்ப்புகளை கொண்டு வாழ வேண்டும் சன்னியாசியா இருக்கார் சார் ஒருத்தர் சன்னியாசிக்கு எதிர்பார்ப்பு என்னைக்காவது உண்டா சாமியாருக்கு எதிர்பார்ப்பு உண்டா ஆனா மகரத்துல பிறந்தா இந்த தட்சிணாயின காலத்துல சன்னியாசியா இருக்கட்டும் சாமியாரா இருக்கட்டும் எதிர்பார்த்தே ஆகணுங்கிறான் ஏன்னா இந்த தட்சிணாயன காலத்தில் நம்ம நிம்மதியே வேற யாரும் வாங்கிட்டு போடக்கூடாது நம்ம டிசைட் நிம்மதியும் நம்ம உழைப்பை யாரும் திருடிடக் கூடாது அப்ப நம்ம எதிர்பார்ப்போடு தானே இருக்கணும் கரெக்ட் தானே நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு தானே இருக்கணும் அப்ப தட்சிணா காலம்ங்கிறது மகரத்துக்கு சிரமமா இல்ல கடுமையா உழைக்க வேண்டிய நேரம் இந்த ஆறு மாத காலம் மகர ராசிக்கு உழைப்பு டே அண்ட் நைட் ஒர்க் பண்ற டைம் இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ற டைம் ஒரு இலக்கை சீக்கிரம் இலக்கை அடைவதுங்கிறது ஒண்ணு ஆனா இலக்கை சீக்கிரம் முடிக்கணுங்கிறது தான் இப்ப மகரத்துக்கு அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு தட்சிணாயன காலத்துல மகர ராசி விட்டுற முடியாது ஹார்ட் ஒர்க் பண்றது மகர ராசிக்கு பெஸ்ட் ஆனா ஹார்ட் ஒர்க்கையே பண்ணணும் ஒர்க்கா பண்ணணும் பல பேருக்கு தூக்கம் கெட்டு போக கூட உண்டு ஆனா பயணத்திலே நாம் நிச்சயமாக வெற்றி பெறப்போ சார் ஒரு சொல்ல தாங்க மாட்டாங்க சார் மகர ராசிக்காரங்க சில பேர் இல்ல நிறைய பேரு யாராவது நம்மள ஒரு சொல் சொல்லிடுவாங்களோங்கிறதுக்காகவே பொது வாழ்க்கையில ஒதுங்கி இருக்கிறவங்க இருக்கிறாங்க மகர ராசியில மகரம் சிகரம் அடையும் மகரம் தகரத்தை வெல்லும் தங்கத்தை கொடுக்கும் நாங்களே சொல்றோம் ஆனா மகர ராசிக்காரர்கள் கடும் சொல்லை தாங்க முடியாதவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரொம்ப பண்ணுவாங்க ஃபீலிங்ஸ் அடைகிறது அவங்க ஒரு மனிதன் இப்படி போயிட்டான இப்படி நடந்துகிட்டாங்களே நான் அவங்களை இப்படி எதிர்பார்க்கலைங்களே இந்த உறவு இப்படி நடந்துகிட்டே அப்படின்னு ஒருத்தவங்க ஜட்ஜ்மெண்ட் தப்பா போனவங்களை நினைச்சு நினைச்சு வேதனைப்படக்கூடியவர்கள் அதனாலதான் வார்த்தைகளை யாரும் நம்மளை பத்தி கூடாதுன்னு குரு வழியை சேர்ந்து அடைபவர் குரு வழி அப்படின்னா யாராவது ஒரு குருவை மகர ராசிக்காரரை பிடிச்சி அந்த வழியில போகணும் குரு வழியில போறதுன்னா என்னங்கன்னா ரொம்ப சிம்பிள் ஒண்ணுமே இல்லை நீ ஆசைப்படுவதையெல்லாம் குரு கிட்ட கேளு நான் எந்த ஜாதகம் பாக்குறவங்க எல்லாத்தையுமே சொல்ற ஒரே தான் நீ இந்த உலகத்துல என்ன வேணாலும் ஆசைப்படாது நடக்கும் என்ன வேணாலும் ஆசைப்படும் சில பேர் சொல்லிருக்கிறாங்க நான் யாரையும் அதாவது மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக பேசல ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனுடைய வேலை என்னன்னா இருண்ட உலகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் மனம் இருண்டு போனது எப்போ மேகம் கரும் மேகம் சூழ்ந்து கொள்ளும் அதுல நல்ல தான் பொழியணும் அதுல தீய எண்ணங்கள் வரக்கூடாது அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் ஜோதிடனோட வேலை ஒரு இந்த உலகத்துல உனக்கு ஒரு இடம் இருக்கு அப்படின்னு நான் உனக்கு சொல்லி காட்டுறதுக்கு தான் நான் இருக்கிறேன் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கள்ட்ட நான் சொல்லுவேன் நீ என்ன வேணாலும் நினை என்ன வேணாலும் செய்யலாம் நீ நினைச்சது நிச்சயமா நடக்கும் கண்டிப்பா அது எந்த மாற்றமும் இல்ல ஆனா அதுக்கு ஒரு காலம் இருக்கு நீ நினைச்சது இந்த காலத்துக்கு ஓகேவான ஒரு தடவை ஜாதகத்தை பாரு அப்புறமா ஓகே இல்லைன்னா அதை ஹோல்டு பண்ணி வை தள்ளி வை கவர்மெண்ட் இருக்கும் மத்திய மாநில அரசா இருக்கட்டும் ஒரு எலக்ஷன் வருது முக்கவாசி ஊராட்சி மன்ற தேர்தல் நேரங்கள்ல மாநில அரசு தள்ளி வைக்கும் ஒரு சூழ்நிலையை பார்ப்பாங்க அது எந்த மாநிலமா இருக்கட்டும் சூழ்நிலையை பார்ப்பாங்க இந்த சூழ்நிலை நமக்கு சாதகமா இருக்குன்னா அந்த நேரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லைன்னா அதுக்கு அது நடக்காததுக்கு என்ன வழிங்கிறத விட நடக்காமல் விடுறதுக்கு என்ன பார்ப்பாங்க சில அதிகாரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு தீர்ப்பு ஒன்று வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க ஆனா அந்த தீர்ப்பு வராத அளவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் ஐடியா பண்ணுவாங்க இது வந்துட்டா நமக்கு என்ன பிரச்சனை இது வந்துட்டா நமக்கு எவ்வளவு கஷ்டம் சிரமம் ஜன்ன திறந்தது கூட நம்ம தூக்கி போடலாம் இல்லைன்னா வந்து டஸ்ட்பின்ல போடலாம் சொல்லுவாங்க ஒரு பிரச்சனை குப்பை குப்பையை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மற்றவர்கள் விமர்சனங்களை பார்த்து பொங்கிடக்கூடாது மற்றவர்களுடைய விமர்சனங்களை பார்த்து நம்ம எதுவும் பொங்கக்கூடாது இப்ப நாம இப்போ அமைதி பிளானிங் நம்மளை வந்து திசை திருப்பதற்கு வழிபார்ப்பாங்க இதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்க முடியாது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் அவங்க இலக்கை அடையக்கூடிய இடம் அதை நோக்கி பயணத்துல இருக்கிறோம் தவ வாழ்க்கை தட்சிணாயண காலத்தை பொறுத்த வரைக்கும் தவ வாழ்க்கை இந்த தவம் நமக்கு ரொம்ப சிறப்பை உண்டாக்கும் கண்டிப்பா நமக்கு இப்போதைக்கு ஹார்ட் ஒர்க் தான் தவத்துக்கு பெரிய பிளஸ் அதை விட என்னன்னா ஒர்க் ஹார்ட் ஒர்க்கை விட பாஸ்ட் ஒர்க் இந்த ஆறு மாசம் அப்படிதான் கொண்டு போகும் ஏதாவது ஒரு பிளானிங் உங்களுக்கு வந்துடும் சில பேர் வீடு கட்டணும் ஆவணியில மனப்போடுவீங்க சில பேருக்கு ஒரு இடத்துல வேலை வாங்கணுங்கிறதுக்காக பரிட்சம் எழுதணும் அரசியல் இருக்கிறவங்க இந்த இடத்த ஆதாயம் பெறணுங்கிறதுக்காக சில மனிதர்களை நீங்க சந்திக்கணும் போது ஒன்றும் இல்லை நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து அவர்களை சந்திச்சீங்கன்னா உங்களுக்கு படம் கிடைக்க போகுது அவ்வளவுதான் அரசியல நீங்க நினைக்கிற விண்ணிங்க அடைய போறீங்க ஒரு திரைப்படம் எடுக்கிறீங்களா ஒரு திரைப்படத்துல நினைக்கிறீங்களா நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிக்க போறீங்க அவ்வளவுதான் இது ஹார்ட் ஒர்க் பண்ண போறீங்க ஃபாஸ்ட் ஒர்க் பண்ண போறீங்க ஆஹ் எனக்கு இப்ப கால் இல்ல புறமா பார்த்துப்போம் இந்த வார்த்தை இப்ப கிடையாது இப்ப இந்த வார்த்தை கிடையாது எனி டைம் கால்ஷீட் சார் ரெண்டு மணி வரைக்கும் அங்க ஷூட்டிங் நான் உங்களுக்கு அஞ்சு மணிக்கு ஷூட்டிங் போறேன் டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் கொட்டுற நேரம் பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம் நம்மளை மற்றவர்கள் பார்க்கக்கூடிய நேரம் உன்னிப்பாக கோணிக்கக்கூடிய நேரம் அப்ப மகர ராசிக்கு இது உயர்வான நேரம் தட்சிணாயன காலத்தை பொறுத்தவரை உங்க வாழ்க்கை இருட்டை வெளிச்சமாக ஆக்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக இருட்டு வெளிச்சமாக மாறும் பராசக்தி வழிபாடு அதிகமா பண்ணுங்க அபிராமி வழிபாடு பண்ணுங்க அந்தாதி படிங்க அபிராமி அந்தாதி மகர ராசிகளை பிறந்தவர்கள் படிங்க குருமார்கள் வழியில போங்க ஒரு குரு என்ன சொல்றாரோ அதான் உங்களுக்கு இந்த ஆறு மாசம் யார வேணாலும் குருவா எடுத்துக்கணும் கிட்ட எப்ப போகணும் சும்மா சும்மா போக கூடாது இக்கட்டான சூழ்நிலையில் குருவை நாடணும் எனது மனம் வந்து ரெட்டிப்பு எண்ணத்துல இருக்கும்போது குருவை ஆடணும் என் மனம் வந்து இன்னொருத்தவங்க பேச்சு கேட்க வேண்டிய கட்டாயம் வரும் பொழுது குருவை குருவே நான் இவங்க பேச்ச கேட்கலாமா வேண்டாமா அவ்வளவுதான் குரு சொல்வாரு வேணா பாப்போ லட்சம் கோடி வந்தாலும் பரவாயில்ல குரு சொல்லிட்டாரு இந்த பாட்டு ஏன்னா கடவுள் சொன்னார் குருவை நம்ம இப்படிதான் இறைவனை தான் எடுத்துக்கணும் கண்டிப்பாக மகர ராசிக்கு நல்ல மாற்றம் ஏற்படும் தட்சிணாயன காலம் கீழே விழுவதற்கான நேரம் இல்ல இது நல்ல ஸ்டெப் நல்ல டைமிங் இந்த நேரத்துல ஒரு ஆலோசனை மட்டும்தான் தேவை ஒரு ஆலோசனை எதுவுமே இல்லைங்க யாருமே இல்லைங்க ராத்திரி பன்னெண்டு மணி எனக்கு ஒரு முடிவு எடுத்தாலும் வேற என்னங்க பண்றது கை கால அலம்பிட்டு முகத்தை அலம்பிட்டு கொஞ்சோண்டு திருநீர் இட்டுக்கிட்டு இல்ல கொஞ்சம் சந்தனம் இட்டுக்கிட்டு சப்பலம் கொட்டிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பிராணாயாமம் பண்ணிட்டு உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே யோசிங்க உண்மையிலேயே சொல்றேன் ஈரே உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை தேவர்களும் கண்ணு முன்னாடி நிற்பாங்க உங்களுக்கு அருமையான ஒரு காமான பகுதி கிடைக்கும் அப்போ ஒரு முடிவு எடுப்பீங்க அதே பன்னெண்டு மணிக்கு அவர் சொல்லிக்கிறாரு அப்படின்னு பருக்க விட்டு நேரம் வந்து சக்கலம் வாட்டிட்டு உட்காந்துட்டு அது நடக்காது நான் சொன்னேன் கை கால் அலம்பி முகம் அலம்பி திருநீர் விட்டு சந்தனம் விட்டு அப்படி வந்து உட்காரும்போதுதான் ஆல்டர்னேட் பவர் நமக்கு கிடைக்கும் இது உங்களால மட்டும்தான் முடியும் மகரத்தால் மட்டும்தான் முடியும் இறைவனை நொடி பொழுது நீங்க பார்க்க முடியும் இதுதான் உங்களால அவ்வளவு பவர் உள்ள ஜாதகம் அவ்வளவு பவர் உள்ள ராசி மகரம் பெரிய பெரிய குபேரவான்கள் மகரத்துல பிறந்தவர்கள் தெரியுமா லாட்ரி சீட் அடிச்சு முன்னேறவங்க எல்லாம் கிடையாது வாழ்க்கையில திறமைக்கு சல்யூட் அடிக்கிற இடம் மகர ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட மகர ராசிக்கு தட்சிணாயன காலம் உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் இந்த நேரத்துல நீங்க சோர்ந்து போயிடாதீங்க உங்க திறமை உங்களுக்கு தெரியாது இந்த காலம் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கும் அது இல்லாம ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இந்த வார்த்தை நல்லா கவனிச்சுக்கீங்க உங்கள் சேவை இந்த நாட்டுக்கு தேவை இவ்வளவுதான் உங்கள் சேவை உங்கள் ஊருக்கு தேவை உங்கள் சேவை உங்கள் வீட்டுக்கு தேவை ஆக உங்க சேவைப்பை யாருக்கோ தமிழ் தேவைப்படுது இறங்கி பார்ப்போம் வெற்றி அடைவோம் இறைவன் இருக்கிறாரு கவலைப்படாதீங்க அபிராமி வழிபாடு பண்ணுங்க நல்ல குருவை கைபிடிங்க நிச்சயமா சொல்றேன் குரு விட்ட கேட்காம எந்த காரியத்தையும் செய்யாதீங்க தட்சிணாயன காலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் நல்லதே நடக்கும் சிவஸ்ரீ நேர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம் யூடியூப மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் பேஜ் வாட்ஸ்அப் சேனல் ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் பதிவிட்டு வரோம் தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க வரும் வாரங்களில் நேரடி லைவ் அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்கள் இப்போ கான்டாக்ட் பண்ண போகிறோம் அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க வாழ்த்துக்கள் உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும் நல்லதே நடக்கும்